வணக்கம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த வானதிரையான்பட்டினம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வள்ளி தேவசேனா உடனாய ஸ்ரீ சு- சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு மாபெரும் பால்குடம் திருவிழா நடைபெற்றது. இந்த கோவிலில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா உடனாய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆகிய தெய்வங்கள் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பால்குடம் திருவிழா நடப்பது வழக்கம். நடப்பாண்டில் சுப்பிரமணிய சுவாமி முன்பதாகவே மாலை அணிந்து கடும் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். முன்னதாகவே ஸ்ரீ வள்ளி தேவசேனா உடனாய ஸ்ரீ சுப்பிரமணிய பன்னீர் சந்தனம் தேன் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடந்தது. பின்னர் பச்சை நிறம் ஆடை அணிந்த பக்தர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் அணிந்து காவடி எடுத்து அலகு குத்தி முக்கிய வீதியின் வழியாக ஊர்வலமாக வந்தனர். அப்பொழுது கந்தனுக்கு அரகுரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகுரா என கோஷங்கள் எழுப்பியபடி கோவிலுக்கு சென்றிருந்தனர். நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.